Dharmapuri மாவட்டம் கம்பைநல்லூர் அடுத்த கடம்பரஹள்ளி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். ஊருக்கு அருகே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட மேல்நிலை நீர்த்தொட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொட்டி அருகே திருப்பதி என்பவர் தனியாக ஒரு அறையில் மாந்திரீகம் செய்வதாகவும் அந்த வழியாக செல்பவர்களை மிரட்டுவதாகவும் தெரிய வருகிறது. அவர் இருக்கும் அறைக்கு தனியாக குடிநீர் இணைப்பு வழங்குமாறு கேட்டதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளனர். அதனை அடுத்து இன்று காலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் திருப்பதி என்பவர் அடிக்கடி ஏறி இறங்கியதால் தண்ணீரில் ஏதாவது கலந்திருக்கலாம் என்று பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். அதனால் கம்பைநல்லூர் காவல்துறையினருக்கு புகார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை ஆய்வு செய்த பின்னர் தொட்டியில் இருந்த அனைத்து தண்ணீரையும் வெளியேற்றினர். அதன் பின் ஆய்வுக்காக தொட்டியிலிருந்த தண்ணியை கேன் மூலம் எடுத்துச் சென்றனர். இதனை அடுத்து இந்த தொட்டியிலிருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்ட கடம்பரஹள்ளி, வகுப்பரம்பட்டி, பெரியகவுண்டம்பட்டி, பட்டகப்பட்டி மற்றும் பல கிராமங்களைச் சேர்ந்த கம்பைநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் சிலருக்கு தலைவலி, வயிறுவலி, மயக்கம் வருவது போல் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து ஆசிரியர்கள் அரசு மருத்துவமனைக்கு மாணவர்களை அழைத்துச் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்திலேயே செவிலியர்களை வரவழைத்து ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ முகாம் அமைத்து பரிசோதனை செய்து மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டிருக்கிறது.